வணக்கம், இது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம ரமேஷ் எஸ் பல்சேகர் எழுதின பகவத் கீதை ஒரு தேர்வு புத்தகத்தோட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கீதைய பத்தி ஓரளவுக்கு கேட்டிருக்கலாம். ஆனா பல்சேகரோட பார்வை குறிப்பா சில முக்கியமான கருத்துக்கள் மேல ஒரு புதுவிதமான வெளிச்சம் தருது.
ஆமா, இது வந்து முழு கீதைக்கும் ஒரு விரிவான விளக்கம் இல்ல. ஆனா பல்சேகர் சில முக்கியமான ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு அவர் தர்ற விளக்கங்கள் அடங்கின ஒரு தொகுப்பு இது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட பகுதிகள் வழியா அவர் சொல்ற பிரக்ஞை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அப்புறம் செயல்களோட தன்மை, முக்கியமா நான் தான் செய்யறேன்னு நாம நினைக்கிற அந்த எண்ணம், அது ஒரு மாயைன்னு அவர் சொல்றத புரிஞ்சுக்கிறது தான்.
ம் சரி சரி, இதுல இறங்குவோம். பல்சேகரோட பார்வையில எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சவாலான, ஒரு மாதிரி திகைக்க வைக்கிற ஒரு விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம்னு தோணுது. அதாவது நம்ம செயல்களுக்கு நாம தான் காரணம், நம்ம முடிவு தான் இதுன்னு நாம நினைக்கிறதே ஒரு தப்பு, ஒரு மாயைன்னு சொல்றாரு. இதுதான் கீதையோட அடிப்படைங்கிறாரு. எப்படி இதை விளக்குறாரு? அவர் சொல்றதுக்கான அடிப்படை இது. உண்மையில இருக்கிறது ஒரே ஒரு யதார்த்தம், ரியாலிட்டி. அதை நீங்க பிரக்ஞைன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், இல்ல முழுமை டோட்டாலிட்டின்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். இதுதான் நான் இருக்கிறேன், ஐ ஆம்ங்கிற அடிப்படை இருப்புணர்வு.
ஆமா, எந்த எண்ணம் வர்றதுக்கு முன்னாடியும் இருக்கிற ஒரு தூய உணர்வு நிலை அது.
ஆனா இந்த தூய நான் இருக்கிறேன் உணர்வு நம்ம அன்றாட வாழ்க்கையில அது மறைஞ்சு போயிடுதே பெரும்பாலும். நாம் எல்லாரும் நான் இவன், நான் இத செய்யறேன் அப்படிதானே உணர்றோம்.
இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமாகுது. அந்த தூய நான் இருக்கிறேன் உணர்வு மேல நான் என்னார், ஐ ஆம் சோ அண்ட் சோங்கிற ஒரு தனிப்பட்ட அடையாள எண்ணம் ஒரு போர்வை மாதிரி போத்திக்குது.
ஓ.
இந்த தனிப்பட்ட அடையாளம், அதோட சேர்ந்து வர்ற நான் செய்யறேங்கிற அகங்காரம், அதாவது ego, sense of personal doership, அதுதான் அந்த அடிப்படை யதார்த்தத்தை நம்ம நேரடியா அனுபவிக்கிறதுக்கு தடையா இருக்குன்னு பல்சேகர் சொல்றாரு. இந்த அகங்காரம் இருக்கிற வரைக்கும் நாம அந்த முழுமையிலேருந்து பிரிஞ்ச மாதிரி உணர்றோம்.
அப்படியா? அப்போ இந்த அடிப்படை பிரக்ஞைங்கிறது எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒண்ணா, இல்ல அது இங்கேயே தான் இருக்கா?
பல்சேகரோட விளக்கத்துல அது எங்கும் இருக்கு, நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அசைறது அசையாதது எல்லாத்துலயும் அதுதான் இருக்கு. ஜடப்பொருட்கள்ல அது சும்மா இருக்குது.
சரி.
ஆனா மனிதர்கள் மாதிரி உணர்வுள்ள உயிரினங்கள் வழியா அது செயல்படுது. இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. நம்ம ஒவ்வொருத்தர் மூலமாவும் செயல்படுற அந்த சக்தி, அந்த தத்துவம், அதுதான் பிரக்ஞை. இல்லைன்னா நீங்க கடவுள்னு கூட சொல்லலாம்.
ஹம். இது நம்மள மறுபடியும் அந்த ஆரம்ப கேள்விக்கே கூட்டிட்டு போகுது. எல்லாம் அந்த ஒரே பிரக்ஞையோட செயல்பாடுன்னா, அப்போ தனிப்பட்ட மனுஷனோட முயற்சி, சாதனை இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லையா? நான் இத சாதிச்சேன்னு பெருமைப்படுறதோ இல்ல ஐயோ தப்பு பண்ணிட்டேனேன்னு குற்ற உணர்ச்சி வர்றதோ தேவையே இல்லையா?
மிகச்சரியா புடிச்சிங்க பாயிண்ட். இதுதான் பல்சேகரோட முக்கியமான வாதம். நான் செய்யறவங்கிற எண்ணமே ஒரு மாயங்கிறாரு. எல்லாம் பிரக்ஞையோட விருப்பப்படிதான் நடக்குதுன்னா அந்த தனி மனுஷனோட சாதனைக்கோ தோல்விக்கோ எங்க இடம்?
ஒரே ஒரு சக்தி தான் இருக்க முடியும், அதோட விருப்பம் தான் எப்பவும் நடக்கும். அது அந்த பிரக்ஞையோட சித்தமா இல்ல உங்களுடையதான கேள்வி வரும்போது பதில் ரொம்ப தெளிவா இருக்குங்கிறார் அவரு.
ஆனா இது கேக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கே. இந்த நான் செய்யறவன்கிற அகங்காரம் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமா? ஞானிங்கிறவரு இந்த அகங்காரத்தை எப்படி பாக்குறாரு, எப்படி கையாள்றாரு?
ஆமா, அகங்காரம்தான் பிரச்சனைகளோட ஆணிவேர்னு அவர் சொல்றாரு. கீதை ஞானியோட செயல்பாட்டை அழகா சொல்லுது. ஞானி பாக்குறாரு, கேக்குறாரு, சாப்பிடுறாரு, நடக்கிறாரு, தூங்குறாரு, சுவாசிக்கிறாரு, எல்லா வேலையும் செய்யறாரு.
ஹம்.
ஆனா இதெல்லாம் புலன்கள் அதோட இயல்புக்கு ஏத்த மாதிரி செயல்படுதுன்னு உணர்ந்து நான் உண்மையிலே எதையும் செய்யல அப்படிங்கிற உறுதியான புரிதல்ல இருக்காரு. அதாவது செயல்கள் நடக்குது, ஆனா நான் செய்யறேங்கிற பிடிப்பில்லை. கீதை சொல்ற மாதிரி கட்டுப்படுத்தின மனசு நண்பன், கட்டுப்பாடு இல்லாத மனசு எதிரி. இந்த அகங்காரத்தை கட்டுப்படுத்துறது தான் முக்கியம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சரோட அந்த ஃபேமஸ் வாசகம் ஞாபகம் வருது. நீ கடவுளால் இயக்கப்படும் ஒரு இயந்திரம்னு முழுசா நம்பு, அப்புறம் நீ விரும்புனத செய்யலாம்.
ஏன்னா அந்த முழுமையான நம்பிக்கைக்கு அப்புறம் நீ விரும்புறது கூட அந்த பிரக்ஞையோட வெளிப்பாடா தானே இருக்கும், இல்லையா? இது ரொம்ப ஆழமான நம்பிக்கை நிலை. மிகச்சரி.
இப்ப நம்ம கீதையோட ரொம்ப பிரபலமான, அதே சமயம் நிறைய விவாதங்களுக்குள்ளான ஒரு ஸ்லோகத்துக்கு வருவோம். அதாவது சாப்டர் டூ, ஸ்லோகம் ஃபார்ட்டி செவன். உனக்கு செயலை செய்ய மட்டுமே உரிமை உண்டு, அதன் பலன்களில் உனக்கு உரிமை இல்லை. இது எப்படி நடைமுறையில சாத்தியம்? பலனை எதிர்பார்க்காம ஒருத்தர் எப்படி செயல்பட முடியும்? இதுதான் நிறைய பேரை குழப்புற ஒரு விஷயம்.
ஆமாம்ல, ஏன்னா நம்ம இயல்பே பலனை எதிர்பார்த்து தானே வேலை செய்யுது. பலன் இல்லைன்னா ஒரு உந்துதல் எப்படி வரும்?
பல்சேகர் இங்க ஒரு பொதுவான தப்ப சுட்டி காட்டுறாரு. பலனை எதிர்பார்க்கலன்னா மனுஷன் சோம்பேறி ஆயிடுவான், செயலற்று போயிடுவான்னு எல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? அது உண்மையே இல்லைங்கிறாரு. ஏன்னா செயல்ங்கிறது நம்ம கட்டுப்பாட்டிலேயே இல்லையாம். ஓ, அப்படியா?
ஆமா, கீதையே சொல்லுது, ஒரு கணங்கூட யாராலையும் சும்மா இருக்க முடியாதுன்னு. நம்ம உடம்போட ஆற்றல், அதாவது நம்ம அடிப்படை குணங்கள், குணாஸ்னு சொல்லுவோம்ல, சத்வம், ரஜஸ், தமஸ், அந்த குணங்கள்.
ம். ஆமா, அந்த நம்மளோட இயற்கையான மனப்போக்குகள், குணாதிசயங்கள் நம்மள நம்ம இயல்புக்கு ஏத்த மாதிரி செயல்பட தூண்டிக்கிட்டே இருக்கும். நீங்க சும்மா இருக்க நினைச்சாலும் முடியாது.
அப்படியானா விடுதலைங்கிறது செயல்களை நிறுத்துறதுல இல்ல, எதுல இருக்கப்போ?
அது வந்து செயல்களோட பலன்கள் மேல இருக்கிற பற்றையும், ரொம்ப முக்கியமா நான் செய்றேங்கிற உரிமையையும் விடுறதுல இருக்கு. இதுதான் உண்மையான செயல்படாமை, நான் ஆக்ஷன், அகர்மம் சொல்லுவாங்க. வெறுமனே செயல்களை செய்யாம இருக்கிறதால மட்டும் ஞானம் வராது. வேணும்னே நான் செய்ய மாட்டேன்னு ஒரு அகங்காரத்தோட இருக்கிறதும் ஒரு வித பற்றுதல் தான்.
ஞானி யாருன்னா செயல்ல செயலின்மையையும் செயலின்மையில செயலையும் பார்க்கறவன். அவனோட செயல்கள் பலனை எதிர்பார்க்காததா இருக்கும், ஞானத்தால எரிக்கப்பட்டதா இருக்கும், பற்றில்லாம ரொம்ப இயற்கையா, நீங்க சொன்ன மாதிரி ஸ்வதஸ்பூர்த்தமாக, ஸ்பான்டேனியஸா.
அதாவது எந்த விதமான தனிப்பட்ட முயற்சியும் இல்லாம இயல்பா நடக்கும்.
இது நம்மள நேரா சுய விருப்பம், ஃப்ரீவில்ங்கிற அந்த பெரிய தத்துவ கேள்விக்கே கூட்டிட்டு போகுது. எல்லாம் நம்ம குணங்கள், பிரக்ஞையோட செயல்பாடுன்னா நமக்குன்னு தனியா ஒரு தேர்வுரிமை, சுயமா முடிவெடுக்க உரிமை இருக்கா இல்லையா?
பல்சேகரோட விளக்கம் என்னன்னா, நம்ம செயல்கள் பெரும்பாலும் நம்ம மரபணுக்கள், ஜீன்ஸ், நம்ம வளர்ந்த சூழல், கண்டிஷனிங், அப்புறம் நம்ம அடிப்படை குணங்கள், இதெல்லாம் வச்சு நடக்கிற இயல்பான எதிர்வினைகள், ரியாக்ஷன்ஸ் தான்.
எதிர்வினைகளா?
ஆமா, ஒரு தூண்டுதல் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எண்ணமா இருக்கலாம், இல்ல நம்ம பார்க்கறது கேட்கறதா இருக்கலாம். அது வந்த உடனே நம்ம உடல் மன அமைப்பு, பாடி மைண்ட் ஆர்கானிசம், அதோட தன்மைக்கேத்த மாதிரி அதுக்கு பிரதிகரிக்கிறது, அதாவது பதில்வினை ஆற்றுறது. இந்த இயல்பான பதில்வினையத்தான் நம்ம நான் தேர்வு செஞ்சு செஞ்சேன்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான கருத்து. நம்ம பிறப்பையோ பெத்தவங்களையோ சூழலையோ நாம தேர்ந்தெடுக்கலைங்கிறது சரி, ஆனா நம்ம நம்பிக்கைகள், நம்ம அன்றாட செயல்கள் கூடவா நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறாரு.
ஆமா, அவர் அத பெரிய சித்திரத்தோட இணைச்சு பார்க்கறாரு. நம்ம நம்பிக்கை உட்பட எல்லாமே நம்ம இயல்பான குணாதிசயங்களால, இன்னேரண்ட் நேச்சரால தீர்மானிக்கப்படுதுங்கிறாரு. கீதை சொல்லுது இல்லையா, இறைவன் எல்லா உயிர்களோட இதயத்திலையும் இருந்து தன்னோட மாயா சக்தியால் அவங்கள ஒரு இயந்திரத்துல சுத்துற மாதிரி இயக்கிட்டு இருக்காருன்னு.
ஹம்.
அப்போ அந்த அர்த்தத்துல பார்த்தா தனிப்பட்ட சுயவிருப்பங்கிறது ஒரு மாயதான் சொல்றாரு.
இது உண்மையிலேயே யோசிக்க வைக்குது. அப்போ எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், எல்லாம் இறைவன் செயல்னா நான் ஏன் எதையும் செய்யணும், நான் சும்மாவே இருந்துடலாமே இன்னும் ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம் இல்லையா? நிச்சயமா எழும். ஆனா பதில் என்னன்னா, உங்களால சும்மா இருக்க முடியாது. கீதையே சொல்ற மாதிரி உங்க உடம்போட ஆற்றல், உங்க குணங்கள் உங்களை செயல்பட வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க செயல்படுறீங்களா இல்லையாங்கிறது கேள்வியே இல்ல. அப்ப என்னதான் கேள்வி?
கேள்வி என்னன்னா, அந்த செயலை நான் செய்யறேங்கிற எண்ணத்தோட அதோட பலன்கள்ல பற்றோட செய்றீங்களா, இல்ல எல்லாம் பிரக்ஞையோட செயல்பாடுன்னு புரிஞ்சுக்கிட்டு பற்றில்லாம செய்றீங்களாங்கிறது தான்.
சரி சரி, இந்த ஆழமான தத்துவம் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத வச்சுக்கிட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படி வாழ்றது? இது நடைமுறைக்கு சாத்தியமானதா? What does this all mean for us?
பல்சேகர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. வாழ்க்கைய ஒரு நாடக மேடை மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை ஏத்துக்கிட்டு நடிக்கிற மாதிரி அணுகுங்கிறாரு. கதைப்படி நீங்க முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் வரும்போது உங்க அறிவுக்கு எட்டின வரைக்கும் சிறந்த முடிவை எடுங்கங்கிறாரு.
ம் சரி.
ஆனா அந்த முடிவும் சரி, அதோட விளைவும் சரி, அது கூட ஏற்கனவே பிரக்ஞையால கடவுளால தீர்மானிக்கப்பட்ட ஒண்ணுதாங்கிற ஆழ்ந்த நம்பிக்கையோட அதை செய்யுங்க.
இந்த புரிதல் ஒருத்தருக்கு எப்படி உதவும்? வெற்றி தோல்விகளை எப்படி பார்க்க வைக்கும்?
இந்த புரிதல் இருந்துச்சுன்னா வெற்றி வரும்போது பயங்கர கர்வம் வராது, தோல்வி வந்தா தாங்க முடியாத குற்ற உணர்வு வராது. ரெண்டுமே பிரக்ஞையோட வெளிப்பாடுதான் ஒரு சமநிலை பார்வை வரும்.
ஆமா.
இது கடந்த காலத்தை பத்தின வருத்தத்துல இருந்தும் எதிர்காலத்தை பத்தின கவலையில இருந்தும் நம்மள விடுவிக்கும். நிகழ்காலத்துல முழுசா வாழவும் இருப்பதை அப்படியே what is it ஏத்துக்கவும் உதவும்.
இதுதான் உண்மையான கடவுள் நம்பிக்கைன்னு பல்சேகர் சொல்றாரு. இந்த சரணாகதி நிலையிலிருந்து பிறக்கும்போது பணிவு, அன்பு, கருணை மாதிரி நல்ல குணங்கள்லாம் எந்தவித செயற்கை முயற்சியும் இல்லாம இயல்பா வரும்.
நீங்க இப்போ இருப்பதை அப்படியே ஏத்துக்கிறத பத்தி சொன்னீங்க. கீதா யதார்த்தத்தோட தன்மை பத்தியும் பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம் இத பத்தி எல்லாம் என்ன சொல்லுது?
கீதா ரொம்ப தெளிவா சொல்லுது. உடம்புல குழந்தை பருவம், இளமை, முதுமை வருது இல்லையா, அது மாதிரி உள்ள இருக்கிற ஆத்மா, இங்க ஆத்மானா பிரக்ஞான்னு வச்சுக்கலாம், அது ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு மாறுது. இது ரொம்ப இயற்கையான மாற்றம்.
ம்.
ஞானி இத பத்தி கவலைப்பட மாட்டான். நம்ம பழைய துணிய கழட்டிட்டு புது துணி போடுற மாதிரி பிரக்ஞா பழைய உடல்களை விட்டுட்டு புது உடல் வடிவங்களுக்குள்ள போகுது. பிறக்கிறதுக்கு முன்னாடி நாம எப்படி வெளிப்படாம இருந்தோமோ அதே மாதிரி செத்ததுக்கு அப்புறமும் வெளிப்படாம இருக்க போறோம். நடுவுல நடக்கிற இந்த வாழ்க்கை ஒரு தோற்றம்தான். இதுக்காக ஏன் ரொம்ப வருத்தப்படணும்?
அப்படியானா நம்ம பாக்குற இந்த உலகம், இந்த வேறுபாடுகள் எல்லாம் உண்மையே இல்லையா?
வெளிப்பட்ட உலகம் மேனிஃபெஸ்ட் யூனிவர்ஸ்ங்கிறது வெளிப்படாத மூல பிரக்ஞா, அன்மேனிஃபெஸ்ட் கான்சியஸ்னஸோட ஒரு தோற்றம் மட்டும்தான். ரெண்டும் அடிப்படையில ஒண்ணுதான். கடல் இருக்கு, அது அலைகளா தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அது கடல் தான்.
சரி.
அது மாதிரி இந்த வேறுபாடுகளுக்கு பின்னால இருக்கிற அந்த ஒன்னான அழிவில்லாத இருப்ப எல்லா உயிர்களையும் பார்க்கறது தான் உண்மையான ஞானம், சாத்வீக ஞானம்னு சொல்லுவாங்க. அந்த மூல பிரக்ஞா பிரபஞ்சமே அழிஞ்சாலும் அழியாது. அதுதான் உயர்ந்த நிலை. அது அடைஞ்சவங்க திரும்ப பிறக்க மாட்டாங்க.
சரி, இன்பம், துன்பம், சூடு, குளிர் இந்த மாதிரி நம்ம அன்றாட அனுபவங்கள் பத்தி என்ன?
கீதை என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் புலன்கள், அது சம்பந்தப்பட்ட பொருட்களோட தொடர்பு கொள்றதால வர்ற தற்காலிக உணர்வுகள். அது நிலையற்றது, வரும் போகும். அதனால பாதிக்கப்படாம அதை அப்படியே ஏத்துக்க பழகணும். அது மேல விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கணும்.
இந்த ஞான நிலைய அடையறதுக்கு கீதையில பல வழிகள் சொல்லிருக்காங்க இல்லையா? கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இதுல எது சிறந்தது? இல்ல ஒருத்தருக்கு எது பொருத்தம்னு எப்படி முடிவு பண்றது?
கீதையில ரொம்ப தாராளமா இருக்கு. ஞானயோகம், கர்மயோகம்னு எந்த வழியை ஃபாலோ பண்ணாலும் கடைசியில போய் சேர்ற இடம் ஒண்ணுதான்னு சொல்லுது. பாதைகள் வேற மாதிரி தெரியலாம், ஆனா இலக்கு ஒண்ணுதான். பயம், பற்று, கோபம் இதெல்லாம் விட்டுட்டு இறைவன்ல, அதாவது பிரக்ஞையில முழுசா நிலைச்சு நின்னு ஞானத்தால தூய்மை அடைஞ்சு நிறைய பேர் அந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க.
ஆனா ஒருத்தர் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறாருங்கிறது கூட அவர் கையில இல்லையா? இதுவும் முன்னாடியே தீர்மானிச்சதா?
பல்சேகரோட விளக்கப்படி பார்த்தா அது கூட ஒருத்தரோட அடிப்படை இயல்பு, தர்மம், அப்புறம் பிரக்ஞையோட சித்தம், காட்ஸ் will இல்லைன்னா கிரேஸ், அதை பொறுத்தது தான்.
ஆமா.
ஒருத்தர் ஆன்மீகத்துல நாட்டம் கொண்டு இந்த உண்மைகளை தேட ஆரம்பிக்கிறதே கூட இறைவனோட அருள், கிரேஸ் தான் சொல்றாரு.
ஹோ.
கீதையே சொல்லுது, ஆயிரக்கணக்கான மனுஷங்கள்ல யாரோ ஒருத்தர் தான் இந்த உண்மையை அறிய முயற்சி பண்றாங்க. அப்படி முயற்சி பண்றவங்களே யாரோ ஒருத்தர் தான் என்ன உண்மையா அறியறாங்கன்னு. ஆனாலும் யார் தன்னை பக்தியோட தேடுறாங்களோ அவங்களுக்கு இறைவன் உள்ள இருந்தே ஞான விளக்க கொடுத்து அறியாம இருட்ட போக்குறதாவும் வாக்கு தராரு.
இது ஒரு மாதிரி முரண்பாடா தெரியுதே. எல்லாம் தீர்மானிச்சதுன்னா அப்புறம் முயற்சிக்கும் அருளுக்கும் என்ன இடம்? ஆனா கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா கவலைப்படாத, நீ தெய்வீக அம்சத்தோட பிறந்தவன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி தர்றதா நீங்க சொன்னீங்க. அது தேடுறவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கணும்.
நிச்சயமா அந்த உறுதிமொழி ரொம்ப முக்கியம். இது பார்க்க முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் பல்சேகரோட பார்வையில அந்த முயற்சியும் அந்த தேடலும் கூட பிரக்ஞையோட செயல்பாட்டோட ஒரு பகுதி தான். அருளுங்கிறது அந்த செயல்பாட்டை ஒருத்தரால உணர முடியறது.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் ஒருவேளை அர்ஜுனனுக்கு வந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு குழப்பம் வரலாம். இத்தனை வழிகள், இத்தனை தத்துவங்கள், செயல், செயலின்மை, சுய விருப்பம், பிரக்ஞை, சரணாகதி, இதோட மொத்த சாராம்சம் என்ன? கடைசியா கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட என்னதான் சொல்றாரு? அதுதான் கீதையோட உச்சகட்டமான ரொம்ப புகழ்பெற்ற ஸ்லோகங்கள்ல ஒண்ணு. சாப்டர் எயிட்டீன், ஸ்லோகம் சிக்ஸ்டி சிக்ஸ். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அஹம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷேஷ்யாமி மா சுச்சா. ஆமா, இது ரொம்ப ஃபேமஸ். இதோட அர்த்தம்,
அதாவது எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடை, பயப்படாதே, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன்.
எல்லா தர்மங்களையும் விட்டு விடுனா என்ன அர்த்தம்? நம்ம கடமைகள், பொறுப்புகள் எல்லாத்தையும் விட்டுட சொல்றாரா? இது எப்படி சரி வரும்?
இல்ல இல்ல, பல்சேகர் இதை ரொம்ப அழகா விளக்குறாரு. இங்க தர்மம்னா வெறும் கடமைகள் மட்டும் இல்ல, அது நாம ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா கருத்துக்களையும் கொள்கைகளையும் குறிக்குது. நான் இந்த கொள்கையை ஃபாலோ பண்றேன், நான் ஞானி, நான் பக்தன், நான் கர்மயோகி, இந்த மாதிரி எல்லா விதமான சுய அடையாளங்களையும் அகங்கார எண்ணங்களையும் விட்டுடுறது.
ஓ, அப்படியா?
விட்டுட்டு எல்லாம் பிரக்ஞா, எல்லாம் அதோட செயல்பாடு, நான் வெறும் கருவிங்கிற முழுமையான சரணாகதி நிலையை அடையிறது. நீங்க அந்த பிரக்ஞையால இயக்கப்படுற ஒரு கருவிங்கிற உண்மைய முழுசா மனப்பூர்வமா ஏத்துக்கிறது.
அப்படின்னா உண்மையான சரணாகதிங்கிறது ஒரு செயலற்ற நிலை இல்ல, அது ஒரு புரிதலோட உச்சக்கட்ட நிலை.
சரியா சொன்னீங்க, மிகச் சரியா சொன்னீங்க. இந்த முழுமையான சரணாகதி தான், செயல் பலன்களை துறக்கிறது தான் உடனடி அமைதியை கொடுக்கும்னு கிருஷ்ணர் சொல்றார். ஏன்னா எப்ப நான் செய்யறங்கிற எண்ணம் இல்லையோ அங்க கவலை இல்ல, பயம் இல்ல, பெருமை இல்ல, குற்ற உணர்ச்சி இல்ல, இருக்கிறது அமைதி மட்டும்தான். ஆக ரமேஷ் பல்சேகரோட கீத விளக்கத்தோட இந்த பகுதிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான செய்தி இதுதான். நாம செயல்களை செய்யறவங்க இல்ல, நம்ம செயல்களும் உலக நிகழ்வுகளும் அந்த ஒரே பிரக்ஞையோட இறைவனோட சித்தப்படியே நடக்குது. நான் செய்யறவங்கிற அகங்கார எண்ணம் ஒரு மாயை.
இந்த உண்மையை உணர்ந்து அந்த பிரக்ஞையோட செயல்பாட்டுக்கு முழுசா சரணடைகிறது தான் உண்மையான விடுதலைக்கும் நீடிச்ச அமைதிக்கும் வழின்னு தெரியுது. ஆமா, உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதோ. எல்லா செயல்களும் பிரக்ஞையின் செயல்பாடு என்றால், அதாவது எல்லாம் இறைவனின் செயல் என்றால், நீங்க அன்றாட முடிவுகள் எடுக்கிற விதம், மத்தவங்களோட உங்க உறவுகள், வெற்றி தோல்விகளை நீங்க எதிர்கொள்ற விதம், அப்புறம் ஒட்டுமொத்தமா இந்த உலகத்தை நீங்க பார்க்கிற பார்வை, இதுல எல்லாம் இது எத்தகைய அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும்?
இத நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.